இங்க பாரு, எனக்கு கிரீன் டீ தான் வேணும்னு உன்கிட்ட சொன்னேன் தானே நானு. அப்புறம் ஏன் நீ இந்த காஃபியை வச்சிருக்க? அப்புறம் அஞ்சலி, இன்னொரு ஸ்டவ்ல நீ எதுக்காக இந்த டீ வச்சிருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு என்ன, நீங்க பெரிய பிரைம் மினிஸ்டர்னு நினைப்பா? நீங்க சொல்றதையெல்லாம் நாங்க ஏன் கேட்டுட்டு இருக்கணும்? நான் கிரீன் டீ தான் குடிப்பேன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியல. அப்பதான் எனக்கு பொழுதே விடியும். அப்படி இருந்தும் உங்களுக்கு இஷ்டமானதை வைக்கிறீங்க. மறந்துடாதீங்க, எனக்கு அப்புறம் தான் நீங்க வந்தீங்க. இங்க பாருங்க, நான் உங்களை விட சின்னவதான், அதுக்காக வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும்னு இல்லல்ல. ஆமா, உங்களுக்கு அப்புறம் தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனா உங்களை விட அதிகமா வேலை செய்யறேன். என்ன அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? நான் உன்னை விட கம்மியா வேலை செய்யறேனா?
ஐயோ கடவுளே, இவங்களோட சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. காலங்காத்தாலே எல்லாரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறீங்களே. காலங்காத்தால வீட்டு மருமகளுங்க பூஜை பண்ணி சாமி பாட்டு பாடினா நல்லா இருக்கும். ஆனா இப்படி சண்டை போடுறீங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை.
இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னும் சண்டை போட ஆரம்பிக்கல, சரியா? மறந்துடாதீங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்ல இவ்ளோ பிரச்சனை. முன்னாடி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனை. இங்க பாருங்க அத்தை, அக்கா எப்ப பார்த்தாலும் தேவையில்லாம எதையாவது சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் என்ன, நீங்களும் எப்பவும் ஏதாவது சொல்றீங்க. நீ வாயை மூடு.
ஐயோ கடவுளே, ஒரு நாள் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன கொன்னுடுவாங்க போல. குளிக்காம கொள்ளாம காலையில எழுந்த உடனே இப்படி கிச்சனுக்கு வந்து நிக்கிறாங்க. முதல்ல போங்க, போய் மூணு பேரும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ள வர வேலைய பாருங்க.
அதுக்கப்புறம் மூணு பேரும் திட்டிக்கிட்டே அங்க இருந்து குளிக்க போறாங்க. குளிச்சுட்டு வந்து அவங்க மத்த வீட்டு வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க மூணு பேரும் ஒன்னா எப்ப கிச்சனுக்கு வந்தாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மூணு பேருமே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சுஷ்மா இவங்க மூணு பேரும் சண்டை போடுறத நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களாலயும் ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு நாள் சுஷ்மாவோட சில ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரதா இருந்தாங்க. அன்னைக்கு சுஷ்மா அவங்க மூணு மருமகளுங்களையும் கூப்பிட்டு சொல்றாங்க,
இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது நல்லதா பண்ணுங்க. இன்னைக்கு வீட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடா செய்யுங்க. சுனிதி, நீ ஷாஹி பன்னீர் கிரேவியும் கேரட் அல்வாவும் ரொம்ப நல்லா பண்ணுவல, அதனால நீ அதையே பண்ணிடு சரியா? அப்புறம் அர்ச்சனா, நீ தால் மக்னி, கோபி, அப்புறம் ரெண்டாவது மருமகளே பிரியங்கா, நீ பூரியும் சாதமும் செஞ்சு வச்சிடு சரியா?
அவங்க மூணு பேரும் கிச்சனுக்கு போய் சமைக்க எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அத்தை ரொம்பவே பொய் சொல்லிட்டு இருக்காங்க. எப்பல இருந்து உங்க கையால செஞ்ச சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்சதோ?
ஆ, முதல்ல இருந்தே நான் சமைக்கிற சாப்பாடு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அட, சும்மா உங்க மனசுல இடம் பிடிக்க பொய் சொன்னாங்களோ என்னமோ. ஆனா நான் வந்ததுக்கு அப்புறம்ல இருந்து நான் சமைக்கிற சாப்பாடு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமா, அதான் சந்தோஷமா இருக்காங்க. அப்படியா? இங்க பாரு, என்னால பூரிலாம் செய்ய முடியாது. சுட சுட எண்ணெய் என் கையில விழுந்துருமோன்னு பயமா இருக்கு. அப்புறம் நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், அதனால ரூமுக்கு போய் நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். இப்படி சொல்லிட்டு பிரியங்கா அங்க இருந்து போயிடுறாங்க. நான் மட்டும் என்ன இங்க கடையா வச்சிருக்கேன்? என்னாலயும் எதுவும் செய்ய முடியாது.
சுனிதியும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஓ, நான் மட்டும் என்ன இங்க வேலைக்காரியா? நான் மட்டும் ஏன் எல்லா வேலையும் செய்யணும்? நானும் நிம்மதியா என்னோட ரூம்ல போய் படுத்து தூங்குறேன். மூணு பேரும் ஒவ்வொருத்தரா ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுஷ்மாவோட ஃப்ரெண்டும் வராங்க. சுஷ்மாவும் அவங்களும் பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சுஷ்மா அவங்க மூணு மருமகளுங்களையும் வர சொல்றாங்க.
போங்கம்மா, விமலா அக்கா ஏற்கனவே வந்துட்டாங்க. அவங்களுக்கு கச்சோரி கொண்டு வாங்க.
அத்தை, நாங்க எதுவுமே சமைக்கல. பிரியங்கா அக்கா டயர்டா இருக்குன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கலான்னு போயிட்டாங்க. அப்புறம் நான் எப்படி தனியா வேலை செய்யறதுன்னு நானும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் நான் தான் இருந்தேன். நான் தனியா எப்படி பண்ண முடியும்னு நானும் போயிட்டேன். இங்க பாருங்க அத்தை, நான் கொஞ்சம் டயர்டா இருந்தேன். நான் ஒருத்தி வேலை செய்யலைன்னா இவங்க ரெண்டு பேராவது இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்ல. ஆனா இல்லையே, இவங்களும் இப்படியே தானே கிளம்பி வந்தாங்க.
உங்க மூணு பேருக்கும் வெக்கமா இல்ல? வீட்டுக்கு விருந்தாளியே சாப்பிடுறதுக்காக கூப்பிட்டுருக்கோம். ஆனா நீங்க எதுவுமே சமைக்கல. இவங்க என்ன பத்தி என்ன யோசிப்பாங்க? மூணு மருமக இருந்தும் சமைக்கவே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க மூணு பேரும் இன்னைக்கு என்ன அசிங்கப்படுத்திட்டீங்க.
அட அட, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன், சரியா? வா.
என் மருமக சமைச்சிருப்பா. மூணு மருமகளுங்க இருக்கும்போது நீ ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா இல்லையே, உன் நிலைமை ரொம்ப மோசம். சரி, நான் கிளம்புறேன்.
விமலா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் சுஷ்மாவோட கணவர் மனோகர் அங்க வராரு.
நல்லா எனக்கு பசிக்குது. சாப்பிட என்ன இருக்கு?
அது வீட்ல எதுவும் இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, நான் போய் ஏதாவது சமைச்சு கொண்டு வரேன்.
சுஷ்மா அவங்களே கிச்சனுக்கு போய் சாப்பாடு தயாரிக்கிறாங்க. இத பார்த்து அவங்க மூணு பேரும் எதுவுமே சொல்லல. பதிலா மறுபடியும் கோவப்பட்டு சொல்றாங்க, இதெல்லாமே உங்களால தான் நடந்தது. நான் தான் டயர்ட் ஆச்சுன்னு போனா அதுக்குன்னு நீங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சிருக்கலாம்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எனக்கு முன்னாடியே போயிட்டீங்க. ஓ, பண்ற தப்பையெல்லாம் நீங்க பண்ணிட்டு இப்ப எல்லாத்தையும் ஏன் மேல போடுறீங்களா நீங்க?
அட சுனிதி, நீயாவது பண்ணிருக்கணும்ல. உன் கையை யாராவது கட்டி வச்சிருந்தாங்களா என்ன?
மூணு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா சுஷ்மா அமைதியா கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க சமைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அர்ச்சனாவுக்கு ரொம்ப அதிகமா பசி இருந்தது. அவங்க கிச்சனுக்கு போய் சுட சுட பக்கோடாவா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்மெல்லுக்கு சுனிதியும் பிரியங்காவும் அங்கேயே வராங்க. எனக்கு உருளைக்கிழங்கு போட்ட இந்த பக்கோடா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ, இவ்ளோ நேரம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சா அத சாப்பிட மட்டும் வந்துருவியா நீ? இது எனக்காக பண்ணது, உனக்காக இல்ல.
இங்க பாருங்க, ரேஷன் வாங்க என் புருஷனும் தான் காசு கொடுக்கறாரு. நானும் இதை சாப்பிடுவேன்.
யாரு உங்களை வேண்டான்னு சொன்னது? நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆனா முதல்ல நானு வெங்காய பக்கோடா செஞ்சுட்டு போறேன்.
அத்தை வீட்ல இல்லன்றதுக்காக உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இருப்பீங்களா? எப்படி பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன். மூணு பேரும் இந்த விஷயத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அவங்க மாமனாரும் மாமியாரும் வீட்டுக்கு வராங்க. அப்புறம் கிச்சன்ல இருக்கிற இந்த நிலைமைய பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. கோவப்பட்ட சுஷ்மா அவங்க மூணு பேரையும் கத்துறாங்க.
போதும், ரொம்ப பண்றீங்க. என் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்காக வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனா நீங்க எல்லா பொருளையும் இப்படி வேஸ்ட் பண்றீங்க. நான் இன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன். இந்த ஒரு கிச்சனை நான் உங்க மூணு பேருக்கும் பிரிச்சு கொடுக்கறேன். நீங்க மூணு பேரும் தனித்தனியா சமைச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் யாரும் பேசக்கூடாது. ஒரே கிச்சன்ல மூணு ஸ்டவ் வச்சு நீங்க மூணு பேரும் தனித்தனியா சமைச்சுக்கலாம், சரியா?
இப்ப மூணு மருமகள்களும் ஒரே கிச்சன்ல தனித்தனி ஸ்டவ் வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் தனித்தனி கேஸ் சிலிண்டரோட.
சுனிதியோட சமையல்ல எவ்வளவு நல்ல ஸ்மெல் வருது. ஏதோ ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா போலயே. அவகிட்ட இதை கேட்கவும் முடியாது. சரி, நான் சமைச்சதையே சாப்பிடுறேன். இங்க அர்ச்சனாவும் மனசுலயே யோசிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த ராஜ்மாவை சரியா சமைக்கவே வராது. பிரியங்கா தான் நல்லா சமைப்பாளே. ஆனா இவகிட்ட உதவியும் கேட்க முடியாது. அடுத்த நாள் அர்ச்சனா அக்கா இன்னைக்கு ரோட்டியும் சாகுவும் பண்றாங்க போலயே. இன்னைக்கு அவங்க செஞ்ச ரோட்டியை சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா எனக்கு அது செய்ய வர வராதே. மூணு பேரும் எப்படியாவது ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசி அவங்க சமைச்ச சாப்பாடை சாப்பிட ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களால அதை பண்ண முடியல. ஆனா இதுல சுஷ்மா மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த சண்டை சத்தம் இருக்குல்ல. இவங்க மூணு பேரும் இப்படி சத்தம் போடாம கத்தாம இருக்கிறதால வீடு ரொம்ப அமைதியா இருந்தது. ஆனா திடீர்னு ஒரு நாள் பிரியங்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்ததால அவங்க ரூம்லயே இருந்தாங்க. கிச்சனுக்கு அவங்க வராததை நினைச்சு மத்த ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. என்ன இது, முதல் ஆளா பிரியங்கா அக்கா தானே சமைக்க கிச்சனுக்கு வருவாங்க, ஆனா அவங்க இன்னும் வரல. அர்ச்சனா அக்கா நீங்களும் சமைச்சு முடிச்சிட்டீங்க, ஆனா பிரியங்கா அக்கா மட்டும் ஏன் வரல? அட ஆமா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி வா போய் பாத்துட்டு வரலாம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உடனே கிளம்பி பிரியங்காவோட ரூமுக்கு போறாங்க. அட என்ன இது இவ்ளோ காய்ச்சலா இருக்கு? அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரியங்காவுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்றாங்க. அடுத்த நாளே பிரியங்காவும் குணமாயிடுறாங்க. இப்ப அவங்க மூணு பேருக்கும் ஒரே கிச்சன்ல ஒரே ஸ்டவ்ல சமைக்கிற அருமை என்னன்னு புரியுது. அப்புறம் மூணு பேரும் இவ்ளோ நாள் அவங்க பண்ண தப்புக்காக மாமியார் கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இனிமே நாங்க மூணு பேரும் எப்பவும் சண்டை போட மாட்டோம். ஆமாமா, இனிமே எங்க மூணு பேருக்கும் ஒரே கிச்சன்ல ஒரே ஸ்டவ்ல சமைக்க அனுமதி கொடுங்க. ஆமா, இனிமே நாங்க மூணு பேரும் அன்பா இருப்போம். சரி, இனிமே நீங்க மூணு பேரும் சண்டை போட மாட்டீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. அப்பதான் நீங்க மூணு பேரும் ஒன்னா சமைக்க நான் அனுமதி கொடுப்பேன், சரியா? அன்னையில இருந்து அவங்க மூணு பேரும் சந்தோஷமா ஒன்னா சமைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒன்னா சேர்ந்து எல்லா வீட்ல நிம்மதியா இருந்தாங்க.
ஆ ஆ சோனு, சொல்லுங்கப்பா. இப்போ ரொம்ப அதிகமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குப்பா, வா வீட்டுக்கு போலாம். என்னால முடியல. இல்லப்பா பரவாயில்ல, நீங்க வேணும்னா போங்க, நான் தனியாவே வேலை பார்த்துக்கிறேன். ஆனா இப்படிப்பா என்னால உன்னை தனியா வேலை செய்ய அனுமதிக்க முடியும்? இவ்ளோ பெரிய வயல்ல நீ தனியா வேலை செஞ்சா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்பா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. இப்ப நீங்க வேணா வீட்டுக்கு போங்க. இல்ல வாப்பா, நம்ம போய் ரொட்டி சாப்பிடுவோம். சாயங்காலம் ஆனதும் நம்ம திரும்ப வந்துருவோம். ஆனா அப்பா அதுக்குள்ள இருட்டிருமேப்பா. நீங்க போங்கப்பா, நான் வரேன். அட நான் தான் சொல்றேன்ல, என் கூட வாப்பா. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம். அப்பா விவசாயிக்கெல்லாம் ஏதுப்பா லீவு? அட நான் தான் சொல்றேன்லப்பா, வா வீட்டுக்கு கிளம்பலாம். வாப்பா வா.
இது ஒரு சின்ன குடும்பத்தோட கதை. கிஷன் அவங்க பசங்காகிய கங்கா மற்றும் சோனு, அதுக்கப்புறம் அவங்க மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவங்களது ரொம்ப குட்டியான குடும்பம், அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான குடும்பம் கூட. கிஷன் அவங்க வீடு கூட ரொம்ப தூரத்துல இருக்கும் தோட்டத்துல இருந்து. அவங்க வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? சாப்பாடு பரிமாற சாப்பிடுங்க. ஆமா, என்ன வேலை எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
இன்னைக்கு அப்பா தான் லீவ் எடுத்துக்கலாம்னு சொன்னாரு. அவர் கூடயே அவர் என்னையும் கூட்டிட்டு வந்துட்டாரு.
என்னது, லீவ் போட்டுட்டீங்களா? என்ன சொல்றீங்க?
ஐயோ கங்கா, வெளியே பாரு எவ்வளோ அதிகமா வெயில் அடிக்குதுன்னு. இந்த வெயில நம்மளால தாக்கு பிடிக்கவே முடியாதுமா. சரி, மோனா இங்க போயிட்டா?
அவ தண்ணி கொண்டு வர போயிருக்காப்பா.
அப்பா உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்கறது இங்க ஒரு பைப் போட்டுக்கலாம்னு. ஆனா பாவம் மோனா அவ்வளோ தூரத்துக்கு போய் தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கா.
அதெல்லாம் பரவாயில்லப்பா, நீங்களும் எங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க இல்லையா?
ஆமாம்மா, ஆனா பைப் போட்டா ஈஸியா இருக்கும்ல. நீ சொல்றதும் சரிதான்ப்பா. சரி வா போலாம். வயல்ல நமக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த தடவை அறுவடையில நாம அதை வாங்க முயற்சி பண்ணலாம்.
சோனு கிஷன் கிட்ட ப்ராமிஸ் வாங்கின பிறகுதான் அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுறாங்க. எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
சொல்லியிருக்கேன்ல கங்கா.
நம்ம சோனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுங்க.
ஆ பண்ணி வைப்போம். இவன் தம்பிக்கும் சேர்ந்து பண்ணி வைப்போம். அதெல்லாம் வேணாம்ப்பா, நமக்கே இங்க நிறைய பிரச்சனை இருக்குப்பா.
சீக்கிரம் அவனுக்கு கல்யாணம் பண்ணா நம்ம குடும்பத்தோட தலையெழுத்தே மாறிடுங்க. அவனும் நல்லா இருப்பா. ஒரு மருமக வீட்டுல வந்தா நல்லா இருக்கும்ல. நானும் அதுதான் கேட்கலான்னு இருந்தேன்.
அவங்க வந்தா மட்டும் பணம் என்ன வானத்துல இருந்தா கொட்ட போகுது சொல்லுங்க? நம்ம முதல்ல பணத்தை சேமிச்சு வைக்கணும், அப்புறம் இதை பத்தி யோசிப்போம்.
அந்த வருஷம் அவங்களுக்கு விளைச்சல் ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரேட்டுக்கு வித்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க பையனுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே வீட்ல ஒரு போரும் போட்டுடுறாங்க. அப்பா, தண்ணி ரொம்ப ஸ்வீட்டா இருக்குப்பா. சோனு அப்பா, நீங்க ரொம்ப நல்ல வேலையை பண்ணிருக்கீங்க. இங்க பாருங்க, பெரிய செலவு ஏதாவது வர்றதுக்கு முன்னாடியே அவனுக்கு கல்யாணம் பண்ணிடலாம். நீங்க ஏதாவது பொண்ணை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ, இல்லம்மா, அது வந்து
டேய், நீ வாய மூடுடா. நீ கேட்டது பண்ணியாச்சுல்ல, இப்ப உன்னுக்கு நாங்க சொல்றத பண்ணணும். அம்மா சொன்னது கேட்டதும் அவனும் சரின்னு சொல்லிடுறான். எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் அவனுக்காக ஒரு நல்ல பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. என்னமாச்சு, ஒத்துக்கிட்டாங்களா? ஆஹா, ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சது. பொண்ணோட பேரு ராதிகா. ரொம்ப நல்லா படிச்ச பொண்ணு வேற.
அதனால என்னம்மா?
பாவம் புள்ள, அம்மா இல்லாத வளர்ந்த பொண்ணு. அப்பாக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும். ஆனா பொண்ணு எனக்கு ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்காப்பா.
நம்ம பையனுக்கு நல்லாவே புத்தி வந்திருக்கு. இப்ப நீ சரின்னு மட்டும் சொல்லு, நாங்க கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுறோம்.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே அந்த மருமக வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே எடுத்து பண்றா. இந்த சின்ன குடும்பத்துல சந்தோஷம்தான் இருந்தது. அத்தை, இந்த ஊர் என்ன அத்தை ரொம்ப சின்னதா இருக்குல்ல, வீடுங்களே இல்ல அத்தை. ஆமாமா, அப்பத்துல இருந்தே இப்படிதான். அங்கங்க ஒரு வீடு இருக்கும், அதுவும் தூர தூரமா இருக்குமா. அவங்கவங்க வேலை அவங்கவங்க பாத்துப்பாங்க, அவ்வளோதான். ஆனா இது என்ன ஹைவே அத்தை? இது டெல்லி பக்கம் போற ஹைவேமா. ஆமாவா, சரி சரி. நான் ஒரு வாட்டி போயிருக்கேன். உங்க மாமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. ரொம்ப பெரிய ஊரு தெரியுமா, புஸ்ஸுன்னு போயிடுச்சுமா.
ஹைவே இல்ல அத்தை, அதனாலதான் ஃபாஸ்டா போயிருக்கோம். நீ ஏமா இதெல்லாம் கேக்குற? ஆ, அது எதுவும் இல்ல, சும்மா தான் கேட்டேன். அவங்க எதுக்காக கேக்குறாங்கன்னு அவங்க மாமியாருக்கு எதுவுமே புரியாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த வீட்டு ஆம்பளைங்க ரெண்டு பேரும் தலை புடிச்சு உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப அவ டீ கொண்டு வருவா. என்னாச்சு மாமா, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, இந்த முறை எல்லாமே நாசமா போச்சு. தண்ணி இல்லாம பயிர்லாம் ரொம்ப காஞ்சு போச்சுமா. எல்லா பயிரும் கருகிடுச்சுமா. சோனு ஒரு வாளியை எடுத்து மீதி இருக்கிற பயிர்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கான். குறைஞ்சபட்சம் மீதி இருக்கிற பயிரை காப்பாத்தினா குறைஞ்சபட்சம் சாப்பாடுக்காவது கிடைக்கும்.
ஆனா போன வாட்டி நல்லா மழை வந்தது தானே?
ஆமா ராதிகா, மழை பெஞ்சா பயிர்லாம் அழுகிற அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. விவசாயத்துல இதாம்மா பெரிய பிரச்சனையே. மழை கம்மியா பெஞ்சாலும் பிரச்சனை, மழை அதிகமா பெஞ்சாலும் பிரச்சனை.
ஐயோ, என்ன பண்றதுன்னு புரியலையே. இந்த மாதிரி எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. மழை இல்ல, ஒன்னும் இல்ல. இந்த கடவுள் இப்படி பண்ணா எப்படி?
நம்பிக்கையோடு இரு கங்கா, சீக்கிரமாவே எல்லாமே சரியா போயிடும்.
அவங்க குடும்பம் ரொம்ப கவலையா இருக்கிறத பார்த்து அவளுக்கு கவலையா இருக்கும். அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாவது பண்ணி ஆகணும்னு நினைக்கிறா. மாமா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லு.
மோனோட கல்யாணத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
ஏமா நீ அதையும் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க?
சொல்லுங்க மாமா. அஞ்சு லட்சமாவது வேணும்னு நினைக்கிறேன். அது ஒரு பேங்க்ல மூணு லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு லட்சத்துக்கு என்னமா பண்றது? ஆ, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அது நான் உங்ககிட்ட சொல்லவா?
ஆ சொல்லு ராதிகா.
பாருங்க, இப்பெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ்ல போய் தங்குறது இது எல்லாமே ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால நம்மளோட தோட்டத்துல நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸை கட்டிட்டு எதுவும் இல்ல, ரொம்ப செலவு பண்ண தேவையில்ல. நாம ஒரு நீட்ட செட்டப்பா பண்ணி வச்சுட்டோம்னா அதுவே போதும். போறவங்க வரவங்க எல்லாருமே வருவாங்க.
இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தான் புரியுது. ஆனா நம்ம பணத்துக்கு எங்க போறது?
அந்த மூணு லட்சத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வியாபாரம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் கல்யாணமா பண்ணலாம்.
ஆ, இந்த ஐடியா ரொம்பவே நல்லா இருக்கு.
மறுநாளே அவங்க ஃபேமிலியில எல்லாருமே சேர்ந்து அத ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அந்த ரோட்ல இருந்து அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு வர மாதிரி ஒரு ரோட போடுறாங்க. அழகான பவுண்டரி, கார்டன் செட்டப்பா பண்றாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஃபார்முக்கு நடுவுலயே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி செட்டப் பண்ணிடுறாங்க. அது கூட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் மறுநாள்,
ஹலோ, என்னோட பேர் ராகுல். நான் டெல்லியில இருந்து வரேன். இந்த ரெசார்ட் இப்பதான் முதல் முறையா பார்க்கறேன். இங்க பார்ட்டி பண்றதுக்கு இடம் கிடைக்குமா?
ஆஹா, கண்டிப்பா. என்ன ஃபங்க்ஷன் சார்?
இன்னைக்கு என் பையனுக்கு பர்த்டே. இந்த இடம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க இங்கேயே பார்ட்டி பண்ணலாம்னு இருக்கோம். என்னோட பட்ஜெட் இருபதாயிரம். இங்க இடம் கிடைக்குமா?
கண்டிப்பா ஆர்கனைஸ் பண்ணிடலாம் sir.
Thank you so much. இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க.
ராதிகாவோட பிளான் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஆர்கனைஸ் பண்ண மாதிரி பர்த்டே பார்ட்டி கூட ரொம்ப நல்லா நடந்தது. இன்னொரு பக்கம் ராதிகா அவங்க கூட ரொம்பவே நல்லா சம்பாதிக்கிறாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரெசார்ட்டை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வருது. அதனால எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நல்ல பிசினஸ் ஆகி ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஒண்ணு வீட்ல நடக்குது.
ஆ சரி மேடம், இப்பயே அதை பண்றேன்.
ரெடி ஆனியா இல்லையா மோனா? டைம் ஆகுது, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. பாத்தியா ராதிகா, உன்னோட மோனா எப்படி இருக்கான்னு? ஆ, ரொம்ப அழகா இருக்கா. இதெல்லாம் உங்களாலதான், எல்லாமே நம்ம வீட்டு ஆளுங்களாலதான். சரிங்க பாரு, உனக்கு பொறுக்க போற குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் எங்க ரெசார்ட்ல தான் நடக்கணும். ஏன் நாங்க ரொம்ப பிஸி, சோ முன்னாடி புக் பண்ணிடு.
Thanks for watching.